திருப்பதி போகிற எல்லோரும் இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பெருமாள் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டுமெனில் ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துங்க. கல்லுப்பாகத்தான் இருக்க வேண்டும். கல்லுப்பு எடுத்துங்க, ஒரு கவரில் போட்டுக்குங்க, பாக்கெட்டில் வச்சுங்க, பர்ஸில் வச்சுங்க, ஹேண்ட்பேக்கில் வச்சுங்க, எங்கே வேணால் வச்சுங்க. நேராக திருப்பதி போங்க, சாமி கும்பிடுங்க, அப்படியே சுற்றிட்டு திரும்பி வந்துருங்க. திரும்பி வரும்பொழுது நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்துறீங்க இல்லையா உப்பு, அந்த உப்போட இந்த உப்பை கலந்துருங்க. ஏன்னா உப்பு சந்திரன். இந்த உப்பை எடுத்து கொண்டு போய் நீங்கள் சந்திரன் ஆற்றோட அந்த உப்பை திரும்ப கொண்டு வந்து நீங்கள் சமைக்கிற உப்புல அதை கலந்துட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நம்ம உப்புல கலந்துக்கிட்டே இருப்போம். இந்த உப்பு அதில் கலந்து கொண்டே இருக்கும். அதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வாழ்க்கை வளமாகி கொண்டே இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேண்டுமானாலும் திருப்பதி செல்லலாம். உப்போட போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து கஷ்டம்னா என்னை கூப்பிடுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, வடபழனி ஆஃபீஸ் வாங்க. கஷ்டம்னா
என்னுடைய நான் சொல்ற முறைகள்ங்க, யாராரோ எப்படி எப்படியோ கும்பிட்டுட்டு இருப்பாங்க, அது அவங்களுடைய விருப்பம். ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசை, பெண் தெய்வமா இருந்தா பௌர்ணமி. உங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் ஆண் தெய்வமா இருந்தா அமாவாசை, பெண் தெய்வமா இருந்தா பௌர்ணமி. அந்த பௌர்ணமி இருக்கிற நேரத்துல பகலாவும் இருக்கலாம், இரவாவும் இருக்கலாம். போயிட்டு 9 மூடி, 5 தேங்காய் உடைச்சா 9 மூடி கிடைக்கும். அதுல காட்டன் திரி, பஞ்சு திரி, நல்ல பசுனை ஊற்றி ஆத்மார்த்தமாக வழிபட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தவங்க 100க்கும் மேற்பட்டவர்கள் ரிப்ளை பண்ணி கூப்பிட்டு சொல்லி எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. குலதெய்வம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம முன்னோர்கள், தாய் தந்த முன்னோர்கள், பாட்டனார் முப்பாட்டனார்னு போய் வம்சாவளியாக நின்ன இடம். அந்த இடத்துல நம்ம ஜீன் எனர்ஜி எவ்வளவு இருக்குங்கய்யா. என் குழந்தை வந்துருச்சு அப்படின்னு திரும்பி முழிச்சு கண் முழிச்சு பூரிப்பா குலதெய்வம் பார்க்கும் அப்படின்னா இது
கோயம்புத்தூர் மாநகர் மக்களுக்கே தெரியாத ஒரு கோயில் சாமி.
ஆமா.
கோயம்புத்தூர்ல இருக்கிற உலகளந்த பெருமாளுக்கு என்ன ஒரு பெருமைன்னு கேட்டீங்கன்னா, 108 திவ்ய தேசங்கள்ல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரே திவ்ய தேசம் உலகளந்த பெருமாள் தான். அந்த கோவில் தான். அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா உற்சவர் தான் சாமி இருப்பார், மூலவரே இருக்க மாட்டார். உற்சவர் சிலை மட்டும்தான். இதுக்கு வந்து ஒரு வரலாறு கதை ஒண்ணு உண்டு. செவி வழி செய்தியாக இந்த கதையை நான் கேள்விப்பட்டேன். இந்த சிலை தொடர்ந்து 12 முறை காணாமல் போனதாகவும் 12 முறையும் அதே இடத்துக்கு திரும்பி வந்ததாகவும் அந்த கோயில் வரலாறு சொல்லுது. ஒவ்வொரு முறையும் இந்த காணாம போகுது, இந்த சிலையை கொள்ளையடிச்சிட்டு போறாங்க. ரொம்ப நாள் வந்து வெறும் சுவற்றுக்கு அங்க வந்து தீபாரணை காமிச்சிருக்காங்க. அந்த சிலை காணாம போய் ரொம்ப நாள் வந்து வெறும் சுவற்றுக்கு தீபாரணை காமிச்சிருக்காங்க. அப்புறம் பிற்காலத்துல வந்த ஒரு ராஜா தான் அதை யோசிச்சிருக்காரு, இதை வந்து என்ன ஏன் இந்த சிலையை கொள்ளையடிச்சிட்டு போறாங்கன்னு. ஒரு குறிப்பிட்ட ஒரு விலை உயர்ந்த கல்லுல அந்த சிலை செய்யப்பட்டிருக்கிறதா அவர் கண்டுபிடிக்கிறார். அதுக்கு மேல தங்க முலாம் பூசி இன்று வந்து தங்க சிலையாக அந்த சிலை அங்க இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு செவி வெளி செய்தி.
எப்போ கடவுள் உங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பார் அப்படின்னா, நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க பண்ணக்கூடிய விஷயத்துக்கு தான் நீங்க இங்க அனுபவிக்கிறீங்க. உங்களோட கர்மாவோட பேஸ் பண்ணி தான் இங்க சில விஷயங்களை நீங்க அனுபவிக்கிறீங்க. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டமா இருக்கட்டும், உங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷமா இருக்கட்டும், எல்லாமே இந்த கர்மாவை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அப்ப நீங்க தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம செஞ்சதுக்கு இங்க அனுபவிக்கிறோம், வேற யார் செஞ்சதுக்காகவும் நம்ம இங்க அனுபவிக்கலன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே, இயற்கை எல்லாமே கரெக்டா தான் நடத்துதுன்ற ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சுனாலே, உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான தைரியமும் அதை எதிர்கொள்வதற்கான எபிலிட்டியும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்களே ஒருத்தவங்களுக்கு மன்னிப்பு எப்போ கொடுப்பீங்க? நீங்க நல்லா திங்க் பண்ணி பாருங்க. அவங்க எப்போ உணர்ந்து வந்து இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்களோ அப்பதான் உங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க இறைவன் கிட்ட கதறி கண்ணீர் விட்டு அழும்போது, இதுக்கப்புறம் இந்த விஷயம் நான் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் நான் தான் அப்படின்ட்டு எனக்கு தெரியுது, இந்த விஷயத்தை நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லி கதறி அழும்போது நிச்சயமாக இறைவன் உங்களோட பிரச்சனை தீர்ப்பார்.
எது சரியில்லைனாலும் இவர்கிட்ட சொன்னா போதும், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னா இருக்கிறார். வேற யாரு? தமிழ் தெய்வமாகிய நம்முடைய சொந்த கடவுளாகிய கந்த கடவுள்.
3 உலகளந்த பெருமாள் இருக்கு சாமி. இப்ப 3 கோவிலுடைய பெருமையை நம்ம பார்த்தோம்னா, காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள்ல அங்க ராகுவுடைய ஆற்றல் சேர்ந்திருக்கிறது. இப்ப வந்து மீனராசி மண்டலத்துல எந்த கிரகத்தோடு ராகு சேர்ந்திருந்தாலும் அவங்க வந்து காஞ்சிபுரம் போறது ரொம்ப சிறப்பு. ராகுக்குன்னே அங்க தனியா ஒரு அமைப்பு இயங்குது சாமி. அதனால காஞ்சிபுரம் போயிட்டு வரவங்களுக்கு உடனடியாக இந்த பணம் வந்து வசூலாயிடுது. 108 திவ்ய தேசங்கள்ல அதுவும் ஒண்ணு. அதே போல திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள், திருக்கோஷ்டியூர் வேற, திருக்கோவிலூர் வேற. திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் அங்க வந்து கேதுவுடைய ஆற்றல் இயங்க ஆரம்பிக்குது சாமி. இப்போ உதாரணத்துக்கு மீனராசி மண்டலத்துல கேது இருக்கு, இல்லை கேதுவோட மற்ற கிரகங்கள் ஏதாவது சேர்ந்துருக்கு, கேது உத்திரட்டாதியிலேயே இல்லை, ஆனால் எனக்கு வேற கிரகம் உத்திரட்டாதியில இருக்கு, ஆனால் கேது நிற்குதுன்னா நீங்கள் வந்து திருக்கோவிலூர் போயிட்டு வரலாம். திருக்கோவிலூர் போனீங்கனாலும் இந்த பணம் வந்து வசூலாக.